இதே ஒரு அமைச்சர் பொண்ணு இல்லை வந்து ஒரு எம்எல்ஏ பொண்ணு, ஏன் எம்சி பொண்ணாக கூட இருக்கட்டும், இவங்க வந்து அதுக்கு எவ்வளோ ஒரு இது எடுப்பாங்க. ஆற்றுல வந்து ஒரு ஒரு அமைச்சரோட பையன் இறந்து போனார் சொல்லிட்டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் தரேன், என் பிள்ளையோட இறந்த உடலை எடுத்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது பதவியில் இருக்கிறவங்களோட பிள்ளைங்களோட உயிர் தான் உயிர், மற்றவங்க உயிரெல்லாம் உயிர் இல்லையா? தண்டனை வாங்கி கொடுக்குறதே இல்லையே. அதில் இந்த அரபு நாட்டுகளில் சொல்கிற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணி விட்டுடணும். அவங்களெல்லாம் வந்து தூக்கு தண்டனையோ இல்லை சுடுறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. எதை வச்சு விளையாடுறானுங்களோ அது இல்லாத அளவுக்கு பண்ணி விட்டுடணும். இப்போ வந்து வ வக்கீலுங்க வாதாட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இவங்களை என்ன பண்ணுவாங்க, ஜெயிலுக்குள்ளேயே வச்சுன்னு வாய்தா கொடுத்து இது அது இது இதுன்னு அப்படியே ஓட்டினே போயிடுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க இல்லையா? அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த பொண்ணுடைய வேதனையை வந்து அவனுங்களால உணரவே முடியாது. அந்த குழந்தை அது எப்படி கத்தியிருக்கும், தாத்தான்னு சொல்லியிருக்கோம், அண்ணான்னு சொல்லியிருக்கோம், அம்மா அப்பான்னு கத்தியிருக்கோம், மனசு இறங்கி இருக்காதுல்ல அவனுங்களுக்கு. இந்த வேதனையை அவனுங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல. இது மாதிரி யாருக்காவது பண்ணாதான் இனிமே இந்த மாதிரி பண்ணால் இந்த தண்டனையெல்லாம் கொடுத்துருவாங்க. இது மாதிரி கொடூரமான ஒரு தண்டனையை கொடுத்தாதான் அடுத்தவங்களுக்கு இது படிப்படியாக இருக்கும். இப்போ நம்ம தூக்கு தண்டனை கொடுத்துட்றோம், கண்ணு மூடி செத்து போயிடுறான், சுட்டுறோம், சுயநினைவில்லாத போயிடுறான். அப்போ அந்த வேதனையை அவனால் உணர முடியாது. அப்போ அந்த குழந்தையோட வேதனைக்கு என்ன பதில்? இறந்து போன குழந்தையோட அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, இருபது லட்சம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்களா, அப்போ தான் நீங்கள் அந்த பணத்தை கொடுத்தீங்களாமே. எங்கள் பணமா அங்கே முக்கியம்? அந்த குழந்தையோட அம்மாவோட மனநிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்க முடியும் சொல்லுங்கள்? அழுகுறவங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு வார்த்தையை கேட்குறீங்க. பொது இடத்துல வச்சு அந்த சட்டத்தை நிறைவேற்றி பாருங்க, அடுத்தவன் அந்த அதை பண்ணுறதுக்கு அவன் பயப்படுவான். அவங்க த அவங்க தமிழரசி போய் கட்டி பிடிச்சின்னு அழுதுட்டாங்க, ஐயோ இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்களுக்கு புரியாதா அந்த குழந்தையோட வலி? அவங்களுக்கு புரியாதா? சட்டங்களை வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்க, கடுமையாக்குங்கன்னு சொல்கிறேன்.
இது வந்து போலீஸ் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. மூணு வயசு குழந்தையெல்லாம் கூட பாலியல் பண்ணியிருக்காங்க, ரெண்டு வயசு குழந்தையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது பிடிக்கிறாங்க, ஜெயிலில் போடுறாங்க. ஒரு அரசியல் பிறந்த நாள் வந்தால் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு பிடிச்ச உடனே தண்டனை கொடுக்கணும். பிடிச்சி உடனே ஷூட் பண்ணோம், உடனே அந்த அதையும் காட்டணும். அப்படியே இந்த மாதிரி இவன் பண்ணால் இதனால இவனுக்கு இந்த தண்டனை காட்டினா தான் மற்றவங்களுக்கு பயம் இருக்கும். ஆமாம், பொதுமக்களுக்கு காட்டணும். அதே பயம், அந்த பயம் மற்றவங்களுக்கு இருக்கும். இது மேலே செய்யக்கூடாது, இந்த வே வேலையை நம்ம இதுக்கு மேலே யாருமே செய்யக்கூடாதுன்ற பயம் இருக்கும். பிடிக்கிறாங்க, ஜெயிலில் போடுறாங்க, அவனுங்க திரும்ப வந்துடுறானுங்க. அதே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எவ்வளோ ஒரு பத்து வருஷமாக இது ரொம்ப கொடூரமாக நடக்குது. நடக்குதுன்னா பிடிக்கிறாங்க, போடுறாங்க, வெளியே வந்துடுறாங்க. இதில் என்ன இருக்குது? அடிக்கிறாங்க, அடித்து உள்ளே போடுறதுனால நல்லா கொழுத்து போய் தான் இன்னும் வெளியே வரானுங்க. திருந்தெல்லாம் வரல எவனுமே, இன்னும் கொழுத்து போய் தான் வரானுங்க. அரசு சரியில்லை. அந்த அரசு சரியில்லாதனால தான் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பாஜக இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு குழந்தைய வந்து ஒரு ஐம்பத்தேழு வயசு ஊர் நடந்து நல்லா நாங்கள் பார்க்குறோமே, நல்லா நடந்து ஓடுது புட்டேஜில் பார்க்குறோம், நடந்து ஓடுற குழந்தைய இட்டுன்னு போய் இந்த மாதிரி அநியாயம் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்துடுறானுங்க இல்லை, அவனுங்க நல்லா உள்ளவும் நல்லா கொழுத்து போய் தின்னு வெளியே வரானுங்க. திரும்ப இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், வெளியே சோறு இல்லாதவங்களாம் இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு உள்ளே போய் நல்லா துண்ணுட்டு வெளியே வரான். உடனே கொடுத்துடணும் அவனுங்களுக்கெல்லாம் தண்டனை.
எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் அந்த ஆளுங்கள்லாம் மாட்டினான்னு வச்சுக்கோ, அவனுங்க உண்டு இல்லைன்னு ஆகிடுவோம். எங்களுக்கு பயமாக இருக்குது. நாங்களும் பொம்பளை பசங்க வச்சுக்க நாங்கள் எப்படி நம்ப சொல்கிறீங்க? பெத்த பிள்ளைங்க கிட்டக்கிட்ட அப்பங்கிட்ட விட மாட்றாங்க. அதை போல் பேப்பரை திறந்தா அதை போல் இருக்குது. இப்போ குழந்தைங்க கிட்டக்கிட்ட எனக்கு பயமாக இருக்குதுமா அப்படின்துங்க. இவனுங்களாம் விடக்கூடாதுன்ற ஏன் கோர்ட்டுக்கிட்டுன்னு போகிறீங்க? கோர்ட்டுக்கிட்டுன்னு போனால் அந்த பீச் கோர்ட்டுக்கிட்டுன்னு போனால் ஹை கோர்ட்டுக்கு, ஹை கோர்ட்லேருந்து கவர்மெண்ட் வக்கீல் எடுத்து விட்டுருதுங்க. விட்டு திருப்பி அந்த தவறு தான் செய்கிறாங்க.